இன்னையோட திருப்பரங்குன்றம் இஷ்யூக்கு ஒரு பெரிய தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்ன அப்படிங்கிறதையும் ஏதுங்கிறதையும் ஃபுல்லா டீட்டெயிலா மனுதாரர் சொன்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய அமர்வு எப்படி இருக்க போகுது அப்படின்னு மொத்தமா கிழு கிழுன்னு உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம்னு எங்க போனீங்கனாலும் சரி என் கையில தான் உனக்கு அப்படின்ற மாதிரி இவருடைய அமர்வு அமைய போகுது அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது Deepi Speaks and நான் உங்க தீபிகா. சோ திருப்பரங்குன்றம் இஷ்யூ அப்படிங்கிறது சாதாரண விஷயமா இல்லை. இன்றைக்கு பேசும் பொருளா இருக்கிறது, ஹை பிச்சில் போறது, உயர்நீதிமன்றத்துல இது நடக்குது, உச்ச நீதிமன்றத்துல இது நடக்குது, அது நடக்குது, இந்த வாதங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்காக சொல்லக்கூடிய பல பிரச்சனைகள், பல பரிணாமங்கள் அப்படிங்கிறது இருக்கும் சூழ்நிலையில இன்றைக்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசு தரப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து வாதாடுது. இந்த இவங்க எல்லாரும் சேர்ந்து டோட்டலா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு அகேன்ஸ்டா ஒரு விளக்கம் அப்படிங்கறத கொடுக்குறாங்க. யார் யாரெல்லாம் அந்த தரப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு தரப்பு, இந்து அறநிலையத்துறை தரப்பு, காவல்துறை தரப்பு, WAQF Board தரப்பு, அண்ட் அடுத்ததா தேவஸ்தானம் தரப்பு அப்படின்னு எல்லா நபர்களும் ஒன்று கூடி அடக்கி ஆளணும் அப்படின்னு சொல்லி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேல ஒண்ணு பண்றாங்க. அது என்ன அப்படிங்கறத நான் சொல்றேன். சோ அவரை வந்து இந்த நபர்கள்லாம் ஆஜராகணும், நீங்கெல்லாம் வந்து ஆஜராகி என்கிட்ட வந்து விசாரணை அப்படிங்கிறதுல உட்காரணும்னு சொல்லிட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சில நபர்களை அவர் கூப்பிடுறாரு. அவர் யார் யாரெல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா, தலைமை செயலாளர், துணை டிஜிபி, மதுரை மாநகர காவல்துறை ஆணையர், துணை ஆணையர், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகிய எல்லாரும் ஆஜராயே ஆகணும், நான் அவங்கள விசாரணை செய்யணும் அப்படிங்கறத சொல்லியிருந்தாரு. அண்ட் எனக்கு முக்கியமா தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாமா வேண்டாமா அப்படிங்கிற பிரச்சனை ஒரு புறம் இருக்கும் சூழ்நிலையில எனக்கு இது வந்து பிரச்சனை கிடையாது. இதுக்கு வந்து இன்னும் வந்து எங்கேயுமே கட் பண்ணல. இது வந்து நீங்க வந்து இப்போதைக்கு தற்காலிகமான ஒரு தீர்ப்புன்னு சொல்லல, எந்த பிரச்சனையும் இல்லை, இது வந்து இருக்கு, ஒரு பக்கம் இருக்கு. ஆனா நான் வந்து உங்களுக்கு தீர்ப்பு உத்தரவு அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருந்தேன்ல, அந்த உத்தரவை மீறி நீங்க மறுபடியும் மறுபடியும் நீங்க வந்து அந்த உத்தரவை நான் கொடுத்த அந்த நீதிக்கு நீங்க ஏன் எங்களுக்கு வந்து மறுப்பு கொடுத்தீங்க, நீங்க ஏன் செய்யல, அது எப்படி நடக்கலாம், சாத்தியம் ஆகலாம், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஏன் அப்படிங்கிற கேள்விகளை மட்டும்தான் இப்ப நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வைக்கிறாரு. பட் இந்த இந்த தரப்பு எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, நாங்க ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய அமர்வுக்கு போக மாட்டோம், நாங்க மேல்முறையீடு செய்திருக்கிறோம், இவர் வந்து எங்களை விசாரணை அப்படிங்கிறது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வுல ரெண்டு நீதிபதிகளுடைய அமர்வுல இதெல்லாம் நடக்குது. சோ அந்த ரெண்டு நீதிபதிகள் வந்து நறுக்குன்னு மண்டையில் கொட்டும்படி அவங்க வந்து பெரிய பாடம் அவங்க கற்பிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன சொல்றாங்க, அவருடைய தலைமையில தான் அது எல்லாமே நடந்துச்சு, அவருடைய பார்வையில தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறதும் கொடுக்கப்பட்டுச்சு. டோட்டலா நீங்க வந்து அத்துமீறி அந்த உத்தரவையும் மீறி நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி நிக்கிறீங்கன்னா அவருடைய அந்த உத்தரவை மீறி தான் நீங்க பண்ணிருக்கீங்க. சோ அவர் உங்களை கூப்பிடணும், அவர் உங்களுக்கு விசாரணைன்னு பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் ஆல்ரெடி கேட்டார்ல, இதுக்கப்புறம் அவருடைய அமர்வுல நீங்க போய் தான் ஆகணும், அவரு என்னைக்கு உங்களை கூப்பிட்டிருக்காரோ அன்னைக்கு நீங்க போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தரப்பு எல்லாரையுமே வந்து நியாயப்படுத்தும் வகையில இல்லாம அவமதிப்பு அப்படிங்கிறது தரமா நடந்திருக்கு. இந்த ரெண்டு நீதி அரசர்களும் வச்சு செஞ்சு விட்டாங்கன்னு தான் சொல்லணும். சோ இவங்க எல்லாருமே போயிட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய அமர்வுல உட்கார்ந்து இதெல்லாம் கேட்கறாங்க அப்படின்னா தரமா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூ எங்கதான் போயிட்டு இருக்கு, இது முடிவுக்கு வந்துருமே அப்படி இன்னையோட லாஸ்ட் போலவே நீ சொன்னிய தீபிகான்னு கேட்டீங்கன்னா நீங்க தாங்க செக்கு. இந்த WAQF Board சொன்னேன் இல்லையா, இவங்க இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு இந்த திருப்பரங்குன்றம் அது மேல அந்த தீபத்தூண் ஏத்தணும்னு சொல்றீங்கல்ல, இது எங்களுக்கு சொந்தமான இடம், தர்காக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுல அவங்க வந்து என்ன பண்றாங்க, டாக்குமெண்ட்ஸ் எங்க கையில இருக்குன்ற அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற நீதி அரசர்களுக்கு ஒண்ணுமே புரியல, இது என்னது இது புதுசா ஒரு குழப்பம். நடுவுல எம்பி கனிமொழி அக்கா என்ன சொன்னாங்க, இது வந்து மைல் கல்லு, ஆங்கிலேயர்கள்லாம் வச்சது அப்படின்னாங்க. இன்னொரு தரப்பு கொஞ்ச நேரத்திலேயே வந்து வேற வேற விதமான ஒரு கான்ட்ரவர்ஷியலா கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. சமண முனிவர்கள்லாம் இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து லைட் வெளிச்சத்துக்காக அந்த தீபத்தூண் வச்சிருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு தேதிக்கு WAQF Board வந்து இது எங்களோட இடம், எங்களுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எதுதாங்க நியாயம்? இது உங்களோட இடமா இருக்கும் பட்சத்துல டாக்குமெண்ட்ஸ்னு ஒண்ணு வேணும்ல அப்படின்னு சொல்லி நீதி அரசர்கள் கேட்கறாங்க. கன்ஃபார்மா நாங்க கொடுக்குறோம், இன்னையோட கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேட் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டேட்டுக்குள்ள அவங்க கன்ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா, இன்கேஸ் அவங்க சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிருச்சு தானே. இதுல வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிரும் இது நம்மளுக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயம் தெளிவா புரிஞ்சிரும். ஸோ இன்கேஸ் இது வந்து நிலுவையில போகும் பட்சத்துல உரிமையில் நீதிமன்றம் தான் இதுக்கு விடை கொடுக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அந்த கேஸ் எப்ப வேணா எப்படி வேணா மாறலாம், எவ்வளவு நாள் வேணா இழுக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் ஒரு தீர்வு அப்படிங்கிறது கூடிய விரைவில் கிடைச்சிரும். மோஸ்ட்லி கிடைச்சிருச்சுன்னே வச்சுக்கலாம். இந்த டேட் சொல்லியிருக்காங்கல்ல, இன்னைக்கோ இல்லை நாளைக்கோன்னு சொல்லியிருக்காங்க, மேக்சிமம் இது முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது மற்ற கட்சியினர் வந்து சிறப்பா பாஜக தலைமையிலேயே நடத்துறாங்க, தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவுல ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டா வைக்கும் பட்சத்துல இது சிறப்பா நடக்குதா அப்படின்ற ஒரு பார்வை வரும்போது இந்த பக்கம் கான்ட்ரவர்ஷியலா மட்டும்தான் நடக்குது. இங்க இப்ப மனுதாரர் ஒருத்தர் இருக்கிறார்ல, ராம ரவிக்குமார், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு தனி மனிதன் மட்டும் கிடையாது, நான் வந்து ஒரு பக்தனாகவும் இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அப்போ இந்த இந்த பெரிய பிரச்சனை, இந்த கேஸ் அப்படிங்கிறது நடக்கும்போது அங்க ஜட்ஜ்மெண்ட் ஒண்ணு வருது. அந்த நேரத்துல உங்களுக்கு, அதாவது பக்தர்களுடைய வேண்டுகோளின்படி இங்க வேற ஏதாவது மாற்று அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்துச்சுன்னா அதை நடைமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு இருக்கு. அதன்படி நான் ஒரு பக்தனா இங்க தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்னு கேக்குறேன்ல, அது நடக்கணும். நடக்கிறதுல என்ன பிரச்சனை? அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தீர்ப்பு வந்துருச்சுல, இப்ப என்ன புது பிரச்சனை அப்படிங்கறதான் இவர் முன்வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த டைம்ல அங்க வர ஜட்ஜ்மெண்ட்ல கரெக்டா இங்க தர்காவுக்கு சொந்தமான இடங்கள் என்ன அண்ட் திருப்பரம், அதாவது இந்த இருக்கு இல்லையா திருப்பரங்குன்றம் கோவிலுக்கான இடங்கள் என்ன அப்படிங்கிறது அப்பவே தீர்ப்பு அப்படிங்கிறது வந்துருச்சாம். சோ அதுல கொடிமரம் அண்ட் வந்து அந்த தர்கா இருக்குல்ல, அது படிக்கட்டு, நெல்லித்தோப்பு அப்படின்னு சொல்லப்படுற இந்த இடங்கள் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சரௌண்டிங் வரைக்கும் இந்த இந்த இடங்கள் அப்படிங்கிறது தர்காக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே ஜட்ஜ்மெண்ட்ல வந்துருச்சு, தீர்ப்புங்கிறது வந்துருச்சு. சோ இது வந்து புரிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அதெல்லாம் முடியாது, இது வந்து இதுவும் எங்களுது, அது இல்லாம தீபத்தூண்ல போய் நீங்க தீபம் ஏத்த போறீங்கல்ல, அப்போ எங்களது தானே படிக்கட்டு, அந்த படிக்கட்டு வழியா ஏறி தானே நீங்க போய் வைப்பீங்க அப்படிங்கிற அளவுக்கு வக்ஃப் போர்ட்ல இருந்து தரப்பு பெரிய அளவுல வாதம் அப்படிங்கிறது செய்யறாங்க. என்ன சார் நியாயம்? இந்த இப்போ மனுதாரர் கேக்குறாரு, படிக்கட்டுல எப்பயோ வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ போய் தீபம் ஏத்துறதுனால அப்படி என்ன பெருசாயிட போகுது? அப்போ கோவில் கீழே இருக்கு, உங்களுடைய இந்த தர்கா அப்படிங்கிறது மேல இருக்கு, இந்த படிக்கட்டு அப்படிங்கிறது இந்த வழியில தான் போகுது, மலையை ஒட்டி தான் போகுது. அப்போ நீங்க ஏறுறீங்க இறங்குறீங்க, ஏறுறீங்க இறங்குறீங்க, திருவிழா கொண்டாடுறீங்க, எவ்வளவு நபர்கள் போறீங்க வரீங்க, அப்போ பாதிப்புங்கிறது எங்க கோவிலுக்கு வராதா அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல அந்த கேள்வியை நச்சுன்னு வச்சிருக்காரு. அவங்க தரப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேக்குறாங்க. அவங்கள்ட்ட இப்போதைக்கு விளக்கம் இல்லை, ஆனா எங்ககிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, அது எங்களோடது அப்படின்னு இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமா அவங்க திறந்திருக்காங்க. லைக் இத இன்னொரு புறம் எப்படி சொல்றாங்கன்னா, திமுக அரசாங்கம் இந்த முடிச்சு போன கதையெல்லாம் புராண்டி திரும்பவும் உயிர்ப்பிச்ச மாதிரி அது திரும்பவும் வந்து ஓபன் பண்றாங்க. எல்லாத்தையுமே எதுக்காக ஓபன் பண்றாங்க? அரசியலா மாத்துறாங்க, சிறுபான்மையினருக்கு நாங்க இருக்கோம் அப்படிங்கறது காமிக்கிறாங்க. ஹிந்துஸ்க்கெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து மறைமுகமா நாங்க இருக்கோம், நேருக்கு நேர் இவங்க கிட்ட இருக்கோம், ஏன்னா இவங்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது விஜய்க்கு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கணக்கு அப்படிங்கிறது இருக்கு. சோ that இந்த பிரச்சனையெல்லாம் போதுன்ற மாதிரியும் சொல்றாங்க. இதுல நீதிமன்றம் திரும்பவும் அவங்க கேட்கிற கேள்வி என்னவாக இருக்கு அப்படின்னா, காவல்துறை எனக்கு தெளிவான பதில் அப்படிங்கறது கொடுக்கணும். என்னுடைய தீர்ப்பை அவமதிச்சது ஏன், எதுக்காக நீங்க செய்யல, ஏன் நான் வந்து அத்தனை வாட்டி கொடுத்தும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, அவமதிச்சதுக்கான ரீசன் எனக்கு வேணும் அப்படிங்கிறது ஸ்ட்ரிக்டா அந்த அமர்வுல கேக்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னவாக இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து மத நல்லிணக்கம் கருதி தான் நாங்க அவங்களை அனுமதிக்கல. என்னன்னா இங்க போய் நாங்க தீபம் இந்த வழியா போய் அவங்க ஏத்தணும் அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். அவங்க போய் தீபம் ஏத்த போறாங்கன்னா இவங்களுக்கு அது பிடிக்காது. சோ அங்க மத பிரச்சனைகள், மத கலவரங்கள் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தூண்டப்பட்டிருக்கும். அதை வேண்டாம் அப்படிங்கிறதுனாலதான் நாங்க வந்து அதை அவமதிச்சோம் அப்படிங்கிறாங்க. இது உண்மையாவே அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கும் பட்சத்துல முதல்ல அந்த நபர்கள், ஓகேவா, தர்காவை சார்ந்தவர்களோ வக்ஃப் போர்டு சார்ந்தவர்களோ போயிட்டு எங்களுக்கு வேணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்பீல் கொடுத்திருந்தாங்கன்னா நியாயம் இருக்கு. பட் அந்த அப்பீலை ஃபர்ஸ்ட் யாரு கொடுத்தது? கோவில்ல இருந்து, நம்ம திருப்பரங்குன்றம் கோவில்ல இருந்து எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் போயிட்டு இந்த அப்பீல் அப்படிங்கிறது கொடுத்திருக்காரு. அப்போ பிரச்சனை அப்படிங்கிறது இங்க யார் அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறா அப்படிங்கிறது தான். இதெல்லாம் தாண்டி தான் ஒரு ஒரு நபரா வராங்க, எங்களுக்கு பிரச்சனை இருக்கு, தர்கால எங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் வராங்க. அண்ட் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த டைம்ல அவங்களுக்கு கொடுத்த அந்த உத்தரவு அப்படிங்கிறது என்னவா இருக்கு, அந்த மதில் சுவர்ல இருந்து கரெக்டா பதினைந்து மீட்டர் தொலைவுல நீங்க என்ன வேணா பண்ணலாம், என்ன வேணா செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பக்தர்களோ மனுதாரர்களோ ஏதாவது புதுசா ஒரு கோரிக்கை கேட்கறாங்க அப்படின்னாலும் நீங்க நிறைவேற்றி கொடுக்கலாம். பதினஞ்சு மீட்டர் தொலைவு அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதன்படி நாங்க கேட்கறதுல என்ன தவறு அப்படிங்கிறது இவங்க கேட்கறாங்க. அந்த இடமே எந்த சொந்தம் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மலை அப்படிங்கிறது சிக்கந்தர் மலை அப்படின்னு அழைக்கப்படுற இந்த தர்கா இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுலயே தீர்ப்பு அப்படிங்கிறது வந்துருச்சு. திரும்ப நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இந்தந்த இடங்கள் உங்களுது அப்படிங்கிறது தெளிவுபட இன்னும் தெளிவா இதெல்லாம் உங்களுக்குங்க, உங்களுது தாங்க அப்படின்னு சொல்லி பிரிச்சு இந்த இடங்கள் அப்படிங்கறத கொடுத்துட்டாங்க. அப்புறம் எப்படி இவங்க வந்துட்டு இந்த தீபத்தூணை விட்டுருப்பாங்க இன்கேஸ் இவங்களுக்கா இருந்தா? ஸோ உங்ககிட்ட ஏதாச்சும் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னா தமிழக அரசாங்கம் எங்களுக்கு சர்வே நம்பரோ இல்லை ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொன்னா இவங்களும் மறுக்கிறாங்களா, இது வரைக்கும் கொடுக்கலையா? இது வந்து ரொம்ப நிலுவையில போகும் சூழ்நிலையில என்ன மாதிரி இதை அட்ரஸ் பண்ணி எப்படி தீர்ப்பு அப்படிங்கறத எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் இது எவ்வளோ பெரிய இஷ்யூவா மாறப்போகுது அப்படிங்கிறதும் தெரியல. But still we have to wait, என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.